எல்லாத்துக்கும் வணக்கங்க. கடைசி ஒரு 2 மணி நேரம் எங்க ஏரியால சரியான மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி போடுச்சுங்க. இப்பதான் மழை கொஞ்சம் விட்டுருக்குது. இதுதான் எங்க தோட்டத்தோட என்ட்ரன்ஸுங்க, இட்டேரின்னு சொல்லுவோம். ரெண்டு சைடு வந்து பாருங்க தண்ணி எப்படி போயிருக்குதுன்னு பாருங்க. அப்படியே இந்த சைடு வந்துட்டீங்க அப்படின்னா வந்து எங்க வீட்டுக்கு ரைட் சைடு இருக்கிற அரளி செடி வந்து சாஞ்சிருக்குது. காத்து சரியான காத்துங்க, உங்களுக்கு சின்ன காத்து கிடையாதுங்க, சுழல் காத்தாட்டம் உங்களுக்கு சுழண்டு அடிச்சுது. அப்படியே வேரோட தான் சாஞ்சிருக்கு. அப்படியே ஒரு குச்சி வச்சு நிமித்தி அப்படியே கட்டிடலாம். தண்ணி இன்னும் அப்படியே அந்த சைடு இருந்து வந்துட்டு தான் இருக்குது. இங்க பாருங்க, இது வந்து கருப்பு டேங்கோட மூடி டேங்க் மேல இருக்குது பாருங்க. அந்த காத்து அடிச்சதுல அந்த மூடி வந்து இங்க வந்து விழுந்திருக்குது. வீட்டுக்கு முன்னாடிங்க மாட்டுச்சாலைக்கு என்ட்ரன்ஸ்ல தண்ணி பாருங்க, குளம் மாட்ட தண்ணி தேங்கி நின்று இருக்குது. இந்த தண்ணி எங்கேயுமே வந்து வடியில, நம்ம தான் இதை வந்து வடிச்சு விடணும். ஏன்னா இந்த தண்ணி நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா வந்து டைரக்டா அப்படியே மாட்டுச்சாலை இந்த கேட்டுக்குள்ள அப்படியே உள்ள போயிருங்க. உள்ளுக்குள்ள வந்து கண்ணுக்குட்டி கட்டி இருக்குது. அப்புறம் கண்ணுக்குட்டி கட்ட தண்ணி போயிடும். இதை அப்படியே வந்து வடிச்சு விட்டுடலாமுங்க. கால் வச்சா பாருங்க, அப்படியே காலே வந்து மூடிடுது, அந்த அளவுக்கு தண்ணி தேங்கி நின்றுட்டு இருக்கிற தண்ணி வந்து கழிச்சு விட்டுடலாங்க. நான் வந்து ஒரு கொத்தை எடுத்திருக்கிறேன். இந்த கொத்தை வச்சு பாருங்க, அந்த நேரு இந்த தென்னை மரத்தடி தான் வந்து தண்ணி ஸ்டோர் ஆகிருக்குது. இங்க நம்ம வந்து இதை வெட்டி விடுறோம் அப்படின்னா வந்து அந்த தண்ணி அப்படியே வந்து உங்களுக்கு கழிஞ்சிரும். தண்ணி அப்படியே வந்துட்டு இருக்குது பாருங்க. நாய்க்குட்டி பாருங்க, அப்படியே அதோட பிளேஸ்ல கார்னர்ல போய் அப்படியே வந்து சேர்ந்து படுத்துருச்சு. நல்லா குளிர் வேற, மழை வேற நல்லா வெளியே பேஞ்சிட்டு இருக்குது. டேய் நரீஷ், வெளியே வர்றையா? மழை நனையிலம்மா, வர்றையா வெளியே? வரவே வராதுங்க. மழை டைம் அப்படின்னா வந்து அதோட அந்த கார்னர் பிளேஸுக்கு போய் அப்படியே வந்து படுத்துக்கும். சரி வாங்க, அப்படியே காட்டுக்குள்ள போய் என்னென்னலாம் கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஏன்னா நல்லா மழைங்களாச்சுங்களா, ஏதாவது ஏறி கீறி ஏதாவது உடஞ்சிருக்குதா என்ன ஏது அப்படிங்கறத போய் பார்க்கலாம். அப்படியே கிழக்கால வந்து போலாங்க. இப்போ வண்டி தடம் ஃபுல்லாமே தண்ணியாக தான் இருக்குதுங்க.
அப்படியே வந்து ரொம்பவே வந்து தண்ணி தேங்கி நின்னுது. இப்போ வந்து அப்படியே மழை கொஞ்சம் கம்மியானங்காட்டி உங்களுக்கு அப்படியே தண்ணி வந்து வடிஞ்சிருக்குது. தேங்காய் பாருங்க, இதெல்லாமே நாங்கள் பொறுக்கி போட்ட தேங்காய் தானுங்க. ஒரு மாசத்து காய்ங்க. எல்லாமே வந்து காட்டுக்குள்ளே அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு முளைச்சி போயிருங்க, தேங்காய் வந்து வீணாக போயிடும். அதனால டெய்லி விழுகிற காயை வந்து நாங்கள் இப்படி கொண்டு வந்து எங்கள் வண்டி தடத்தில் போட்டோம் அப்படின்னா தேங்காய் வியாபாரி வந்து எடுத்துக்குவார். எவ்வளோ காய் பொறுக்கி போட்டிருக்கிறோம்னு பாருங்க, கிட்டத்தட்ட 2 வண்டி காய் இருக்குமுங்க. எங்கள் தோட்டத்தில் மலம்பில் போட்டிருக்கிற வயலில் வந்து பாருங்க, தண்ணி எப்படி செந்தண்ணி வந்து தேங்கி நிற்குதுன்னு பாருங்க. எங்கள் காடு ஆக்சுவலாக வந்து செம்மண் காடுங்க. செம்மண் காட்டில் மழை பெஞ்சது அப்படின்னா பாருங்க, இந்த மாதிரி செந்தண்ணி தான் நிற்கும். பாருங்க, செக்கச்சவையன்னு இருக்குது பாருங்க செந்தண்ணி. இதுல கால் வச்சோம் அப்படின்னா வந்து அப்படியே வழுக்கி விட்டு விலக வேண்டியதுதான். இந்த செந்தண்ணியை கிராஸ் பண்ணி தான் நம்ம அடுத்தது கிழக்கோட்டு வயலுக்கு எல்லாமே போகணுமுங்க. அதனால கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் போகணும். கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆச்சு அப்படின்னாலும் வழுக்கி விட்டு கீழே விலக வேண்டியதுதான். அதனால கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இந்த மழை பெஞ்சதுக்கு மலம்பில் காட்டுக்கு இன்னும் 2 மாசத்துக்கே தண்ணி ஓட்ட வேண்டியது இல்லையாட்டு இருக்குதுங்க. பாருங்க, பாரு பாருக்கு அப்படியே வந்து உள்ள தண்ணி தேங்கி நின்றுட்டு இருக்குது. மலம்பில் காட்டுக்கு ஆப்போசிட்ல அப்படியே திரும்பணும் அப்படின்னா வந்து 2 முருங்கை மரம் வந்து இருக்குதுங்க. இது ஒரு முருங்கை மரம், இது ஒரு முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் வந்து காத்துக்கு வந்து லைட்டா சாஞ்சிருக்குது. இதுக்கு மண் அணைக்கணும் நாளைக்கு. இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அப்படியே இருக்குது. தென்னை மரத்துக்கு நம்ம மோட்டர் தண்ணி ஓட்டினாலும் கூட பாத்தியில இவ்வளவு அழகா தண்ணி நிக்காதுங்க. ஆனா நம்மளுக்கு வான்மழை பெய்யுது அப்படின்னா வந்து எவ்வளவு அழகா தான் தண்ணி தேங்கி நின்றுட்டு இருக்குது பாருங்க. தென்னை மரத்துல இருந்து தேங்காய் நிறைய விழுந்திருக்குது. இங்க ஒரு காய் விழுந்திருக்குதுங்க. அடுத்தது இங்க ஒரு காய், இங்க ஒரு காய், அடுத்தது அங்க ஒரு காய். இதெல்லாமே நாளைக்கு தான் வந்து பொறுக்க முடியும். இப்போ நம்ம தோட்டத்தோட கிழக்கோட்டு வயலுக்கு வந்துட்டோமுங்க. பாருங்க, இந்த வயல் பாருங்க எவ்வளவு மட்டையோலை விழுந்து கிடக்குதுன்னு பாருங்க. ஆக்சுவலா நேற்று தான் வந்து எல்லா வயல்லையும் வந்து நாங்கள் வந்து மட்டையோலை வந்து இழுத்து போட்டோம் பாருங்க. இப்போ இன்னைக்கு அடிச்ச காத்துல இங்க ஒரு மட்டை, இங்க ஒரு மட்டை, இங்க ஒரு மட்டை, நிறைய மட்டை விழுந்திருக்குதுங்க. இது எல்லாமே வந்து காடு கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம சுத்தம் பண்ண முடியும். எப்பவுமே நம்ம தோட்டத்துக்குள்ள வரையில உங்களுக்கு மேலே பார்த்து வரணுமுங்க. ஏன்னா இப்போ எங்க தோட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா EB line போகுது பாத்தீங்களா, தெரியுதுங்களா இந்த லைனு? இந்த காத்து மழை காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா EB line ஏமாந்தா அந்த கீழே விழுந்துரும். மட்டையோலையெல்லாம் விழுகுது. இப்போ இந்த தென்னை மரத்து மட்டையெல்லாம் விழுகுது அப்படின்னா EB line மேலதான் விழுகும். அப்ப அந்த லைன் வந்து இப்படி கீழே வந்து விழுந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த தண்ணியில வந்து லைன் இருக்குமுங்க, நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? நம்ம வந்து இந்த லைன்ல வந்து பாருங்க இப்படி வந்து கால் வைக்கிறோம் அப்படின்னா இந்த தண்ணியில அப்புறம் அவ்வளவுதான். அப்புறம் உங்களுக்கு என்ன நடக்கும்னு அப்புறம் உங்களுக்கே தெரியும். அதனால இந்த மாதிரி மழை சீசன்ல காட்டுக்குள்ள வரையில இந்த மாதிரி லைனை வந்து இருக்கா, ஏதாவது கட்டாயிருக்கான்னு செக் பண்ணிட்டு அப்புறம் தான் வரணும்.
தென்னை மரத்து ஓலையிலையெல்லாம் வெட்டி எவ்வளவு அழகாக மட்டைப்போர் வந்து அடுக்கி போட்டிருந்தோம். இந்த 4 நாளில் பேஞ்ச மழையில உங்களுக்கு பாருங்க மட்டை எல்லாமே அப்படியே இத்து போச்சு. ஆல்ரெடி மட்டை எடுக்கிறதுக்கு வர சொல்லியிருந்தோம் மட்டைக்காரரை, இன்னும் அவர் வரவே இல்லை. இது எல்லாமே இத்து போச்சு பாருங்க. செம்மண் காடுனால கொஞ்சம் பார்த்து தாங்க வரணும். இந்நேரம் நான் விழுந்திருப்பேன். இது என்ன போயிட்டே இருக்குது பாருங்க, எவ்வளவு தூரம் போயிருக்குது, முட்டிக்கிட்டே வந்துருச்சு பாருங்க. இவ்வளவு தூரம் எங்க காடு வந்து செம்மண் காடு பாருங்க, எப்படி போகுதுன்னு பாருங்க. அடுத்தது எங்க தோட்டத்தோட மேல் வயலுங்க இது. இந்த மேல் வயலுக்கு மேலே ஏறதுக்கான ஏரி வந்து பாருங்க, அப்படியே லைட்டா இந்த மழை வந்து அரிச்சு விட்டுருக்குது ஏரியை, தெரியுதுங்களா? அப்படியே சரிவாயிருக்குது பாத்தீங்களா? இவ்வளவு கனமழை பேஞ்சாங்க இந்த ஏரி தான் தாங்குமா? இதுதாங்க மகாகனி மரம். மேக்சிமம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. தேக்கு மரம் மாதிரியே கட்டல் பீரோ மர வேலைகள் செய்யறதுக்கு இந்த மரம் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மேல் வயலில் தாங்க கிணறு இருக்கு. அந்த கிணத்தை போய் பார்க்கலாங்க, பாம்பேரியில் ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஏரி வழியை தான் ஏறணும், கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். மேல் வயல்லையும் தண்ணி உங்களுக்கு செந்தண்ணி தான் அப்படியே தேங்கி நிற்கிது பாருங்க. கிணத்துல பாருங்க, அப்படியே தண்ணி உங்களுக்கு அரை கிணறு பக்கம் இருக்குதுங்க. பாம்பேரியில எதுவும் அந்த அளவுக்கு எதுவும் அரிக்கல. எங்க கிணத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 சைடு பாம்பேரி இல்லைங்க, 2 சைடு தான் இருக்கு. அது ஒரு சைடு இருக்கு, இது ஒரு சைடு இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த வடவர் சைடும் மேவர் சைடும் வந்து பாம்பேரி வந்து கிடையாது. தண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி மழை காலத்துல உங்களுக்கு அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா வந்து கடப்போறக்கு வந்து நாங்கள் வாய்க்கால் வந்து வெட்டி விட்டுருக்கோம் பாருங்க. இதுதான் இந்த வாய்க்கால் தெரியுதுங்களா? அப்படியே தண்ணி நிறைஞ்சது அப்படின்னா வந்து இந்த வாய்க்கால் வழியா அப்படியே உங்களுக்கு போய் வடக்க போய் அப்படியே ஆற்றுக்கு போயிருமுங்க. சரி வாங்க, அடுத்தது அப்படியே போய் கீழே போய் வெண்டங்காட்டை வந்து பார்க்கலாமுங்க. வெண்டங்காடு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அட எங்க பார்த்தாலும் உங்களுக்கு செந்தண்ணி குட்டி குட்டி குளமாட்டவே தேங்கி நிற்கிது பாருங்க. இதுல கால் வச்சு பார்க்கலாம் எவ்வளவு தூரம் உள்ள ஆழம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம இப்போ அப்படியே வெண்டங்காட்டுக்கு வந்துட்டோமுங்க. உங்களுக்கு தெரியுதா? இதுதான் வெண்டங்காடு. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், வெண்டங்காட்டுக்கு சீலை கட்டியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காட்டு பன்னி தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து நாங்கள் வெண்டங்காட்டுக்கு சீலை கட்டியிருக்கோம். பாருங்க, அந்த சைடு எல்லாமே பாருங்க, தென்னை ஓலை வந்து விழுந்து அந்த சீலை எல்லாமே பாருங்க, சீலை மேலே தான் விழுந்துருக்குது. நல்லாவே அது டேமேஜ் ஆகிருக்கு. இதெல்லாமே நம்ம எடுத்து கட்டணும். நீ அடுத்தது அடிக்கிற மழைக்கு உங்களுக்கு சீலை எல்லாமே கிழிஞ்சு போயிருமாட்டிருக்கு. இது எல்லாமே பாருங்க, அப்படியே வந்து கிளியிற கண்டிஷன்ல தான் இருக்கு. விட்டா டர்ராயிருமாட்டிருக்கு. அப்படியே இன்சைடு வந்தோம் அப்படின்னா சேத்து தண்ணிக்குள்ள தேங்காய் கிடக்குது பாருங்க. இந்த தேங்காயை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு முளைப்பு வந்து ஊறி போயிருங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த காய் வந்து நம்மளுக்கும் யூஸ் இல்லை, வியாபாரிக்கும் யூஸ் இல்லை. அதனால இதை அப்படியே நம்ம வந்து எடுத்துட்டு போய் அந்த சைடு பொலியில வந்து போட்டுடலாமுங்க. அப்புறம் நம்ம போகையில எடுத்துட்டு போய்க்கலாம். வெண்டங்காட்டுக்குள்ள உள்ள போய் பார்த்துடலாங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. இதுதான் எங்களுடைய லேட்டஸ்ட் மாடல் கேட்டு. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இது நாங்களே போட்டது. இந்த கேட்டுக்கு தான் வந்து டெக்னாலஜி அதிகமாக பயன்படுத்தி நாங்கள் லாக் போட்டிருக்கிறோம். இதுதான் எங்களுடைய லாக்கு. சரி, இந்த டோரை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போனால் இங்கேயும் தண்ணி தேங்கி நின்றுருக்குதுங்க. பாருங்க, எவ்வளவு செந்தண்ணி தேங்கி நிற்கிதுன்னு பாருங்க. ஆக்சுவலாக வந்து மழை வந்து உங்களுக்கு அதிகமாக பெய்யுது, காற்று அதிகமாக அடிக்குது அப்படின்னா வந்து வெண்டஞ்செடிக்கு வந்து பேராபத்துங்க. செடி எல்லாமே உங்களுக்கு வந்து சாஞ்சு போயிடும். பாருங்க, பாரு பாருக்கு அப்படியே தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்க. வெண்டங்காட்டுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 மாசத்துக்கே தண்ணி தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அடேங்கப்பா, வெண்டங்காயெல்லாம் முத்தி போச்சுங்க பாருங்க, எக்ஸ்டோட் ஆயிடுச்சுன்ட்டு. இது இமீடியட்டாக நம்ம பொறிச்சே ஆகணும். இல்லைன்னா இது ரொம்ப முத்தி போச்சு அப்படின்னா அப்புறம் சாப்பிட முடியாது. அப்புறம் யாருக்குமே யூஸ் இல்லை. ஏன்னா நேற்று பொறிக்கலைங்க, மழை அதிகம் அப்படிங்கிறதுனால பொறிக்கல. இன்னைக்கு மழை கொஞ்சம் விட்டோன்னையே வந்து நம்ம வெண்டங்காய் எல்லாமே பொறிக்கணும். எங்கள் வெண்டங்காட்டை பொறுத்த வரைக்குங்க இந்த மாதிரி தெகோட்டு சைடும் மேகோட்டு சைடும் செடி வந்து நல்லா வந்திருக்குங்க, ஊக்கமாக ஆரோக்கியமாக வந்திருக்குமுங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பாடுவாசி இருக்குதுன்னு வந்து பாருங்க. வடவர் சைடு உங்களுக்கு ஆரோக்கியமாக வந்திருக்கும். ஏன் இந்த சென்டர் மட்டும் உங்களுக்கு அடி வாங்குது அப்படின்னா போன மழைக்கு முந்தினத்த மழைங்க, சரியான மழை உங்களுக்கு. செடி அப்போ தான் வளர்ந்து வர்ற கண்டிஷன். மழை பெஞ்சு காத்தடிச்சு செடி அப்படியே அமுத்தி போடுது. அதனால இந்த பகுதி மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடுவாசி ஆகி போச்சு. கொடையை இங்கே தான் வச்சேன். கொடையை இங்கே தான் வச்சுட்டு நான் வெண்டங்காட்டுக்குள்ளே போனேன். பாரு, இங்கே தான் வச்சேன், காணோம். கையில தான் கொண்டு வந்தேன், இங்கே தான் வச்சேன், எங்கே போச்சு? இது என்னங்க இங்கே இருக்கு, மல்லாந்து கிடக்குது. சரி வாங்க, நீ அப்படியே கீழ் வயல் வந்து போகலாங்க. கீழ் வயலில் நீ என்னென்னலாம் சேதாரமாக இருக்குதுன்னு வந்து பார்க்கலாம். கீழ் வயலில் தான் தொட்டி எல்லாமே இருக்குதுங்க, மோட்டர் ரூமு எல்லாமே இருக்குது.
இப்போ நம்ம தொட்டி வயலுக்கு வந்துட்டோமுங்க. நம்ம தோட்டத்துலேங்க இது வந்து நிலத்தொட்டிங்க. மேக்ஸிமம் யாருக்கும் நான் காட்டியிருக்க மாட்டேன். இந்த நிலத்தொட்டியை நல்லா ஆழமுங்க. கிட்டத்தட்ட ஒரு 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 14 அடி ஆழம் கீழே போகுமுங்க. இந்த தொட்டி சுற்றியுமே வந்து ஃபென்சிங் போட்டுட்ருக்குறோம். பாருங்க, அந்த ஃபென்சிங் மேலே ஒரு மட்டை விழுந்துருக்குது. அதை நம்ம வந்து அப்புறப்படுத்தணும். அப்படியே தொட்டிக்கு ஆப்போசிட்டில் இப்படி திரும்பணும் அப்படின்னா வந்து மோட்டார் ரூமுங்க. நான் ஆல்ரெடி மோட்டார் ரூம் காமிச்சிருப்பேன். நம்ம கம்ப்ரஸர் மெயின்டைன் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது எல்லாமே காமிச்சிருப்பேன். இதுதான் மோட்டர் ரூமு. தொட்டி வயலில் அந்தளவுக்கு பெருசாக தண்ணி தேங்கி நிற்கலிங்க. எல்லாமே கட்டாந்தரையாட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி அந்தளவுக்கு பெருசாக தேங்கி நிற்கல, பரவாயில்ல. சேதாரமாக இந்த வயலில் எதுவும் அந்தளவுக்கு இல்லைங்க. என்ன மட்டையோலை தான் விழுந்திருக்குது. இந்த மட்டையோலை இழுத்து போடுறதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் ஆகி போயிருமுங்க. அடுத்தது நம்ம காட்டோட பெரிய வயலுக்கு போகலாமுங்க. இந்த பெரிய வயலுக்கு வந்தோம் அப்படின்னா இங்கேயும் வந்து தண்ணி தேங்கி நிற்கிது. தெப்ப குளம் மட்டும் தான் தேங்கி நிற்கிது. ஏன்னா எங்கள் தோட்டத்தில் இந்த வயல் கொஞ்சம் பெருசு. இந்த வயலில் வந்து கொஞ்சம் தண்ணி தேங்கி தான் நிற்குமுங்க. கொஞ்சம் வடிகால் இல்லைங்க, அதனால இப்படி தான் நிற்கும். பாருங்க எப்படி நிற்கிதுன்னு பாருங்க. இதெல்லாமே வந்து நாங்கள் இப்போ போட்ட தென்னம்புள்ள தானுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் இருக்குங்க. நெட்டை குட்டை வெரைட்டிங்க இது. எப்பவுமேங்க தென்னம்பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் 1.5 வருஷத்து வரைக்கும் அளவான தண்ணி தாங்க விடணும். பாருங்க, இப்போ பாருங்க, இன்னைக்கு பேஞ்ச மழையில உங்களுக்கு தண்ணி பாருங்க முழு குழி அப்படியே வந்து நிரம்பி நிற்கிது. இதை நம்ம இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா வந்து தென்னம்பிள்ளை வந்து அழுகி போயிருமுங்க. இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா அப்புறமா வந்து நான் ஒரு மக்கு எடுத்துட்டு வந்து தண்ணி எல்லாமே மேலே இறச்சி ஊற்றணுமுங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், என்னடா தென்னம்பிள்ளை சுற்றி இந்த மாதிரி மட்டையெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு காரணமாக தாங்க அடுக்கி வச்சிருக்கோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எங்கள் தோட்டத்தில் வந்து பன்னி தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா வந்து பன்னி வந்து வாழை தான் முதல்ல வந்து தோண்டிட்டு இருந்ததுங்க, வாழைக்கண்ணை. இப்போ வந்து தென்னம்பிள்ளை தோன்றக்க ஆரம்பிச்சிருதுங்க. அதனால தென்னம்பிள்ளைக்கு பக்கத்தில் வராமல் இருக்கிறதுக்கு வேண்டி இந்த மாதிரி மட்டையில இந்த மாதிரி இந்த சைடு ஒரு 2 மட்டை, இந்த சைடு ஒரு 2 மட்டை, அந்த சைடு 2, இந்த சைடு 2 இப்படின்னு போட்டேன் அப்படின்னா வந்து பன்னி வந்து அதோட மூக்கம் நுழைக்காதுங்க இதுக்குள்ள. அதனால வந்து இந்த தென்னம்பிள்ளை வந்து காப்பாத்திடலாம். அதனால தான் நான் ஒரு ஐடியா பண்ணி இப்படி நான் வச்சிருக்கேன். இந்த பெரிய வயல்லைங்க எங்கள் தோட்டத்தில் இருக்கிற கொய்யா மரமுங்க. இருக்கிறதுலே இதில் தான் காய் வந்து அதிகமாக பிடிக்கும். பாருங்க, இந்த மலைக்கு லைட்டாக அப்படியே வடக்க சாஞ்சிருக்குது, தெரியுதுங்களா? இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் நின்றுட்டு இருக்கோம், லைட்டாக சாஞ்சிருக்கு. இதையும் வந்து ஒரு கயிறு போட்டு இழுத்து அந்த தென்னை மரத்தில் வந்து கட்டணுமுங்க. அப்போ தான் இது கரெக்டாக இருக்கும். இதே வயலில் இங்கே ஒரு கொய்யா மரம் இருக்குது, தெரியுதுங்களா? போன மலைக்கு முந்தின மலை இதே மாதிரி தான் நல்லா காத்தடிச்சுதுங்க. இதே மாதிரி சாஞ்சிருச்சு, வடக்கு சாஞ்சிருச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு கவக்குச்சி செதுக்கி முட்டு கொடுத்துருக்குறேன் பாருங்க. போன மலைக்கு இப்படி முட்டு கொடுத்தங்காட்டி தான் இது வந்து சாயில இல்லை அப்படின்னா வந்து இது இந்நேரம் வடவர சைடு வந்து படுத்திருக்கும்.
அடுத்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம காட்டில் இருக்கிற மாமரம். மாமரம் வந்து எந்த மழைக்கும் வந்து உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அதனால் வந்து மாமரம் வந்து அப்படியே தான் இருக்குது. காய் வந்து கீழே எல்லாமே வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுங்க. மேலே வந்து இருக்குது, மேலே பிஞ்சுக பூவுக நிறைய இருக்குங்க. அது வந்து இப்போதைக்கு வந்து பிடுங்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா சல்லை வந்து அந்த அளவுக்கு ஹைட் கிடையாது எங்ககிட்ட. அதனால் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் பிடுங்குற மாதிரி இருக்கும். இந்த வயலில் விழுகிற ஓலை மட்டை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இங்கே தான் இந்த வயலுக்கு போட்டிருக்கிறோமுங்க. இதில் வந்து நாங்கள் இதை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி இப்போ வந்து நாங்கள் வந்து சீமார் வந்து கிழிப்போம். பாருங்க, இந்த குழி மாதிரி தண்ணி தேங்கி நின்றுட்டு இருக்குது செந்தண்ணி. இந்த செந்தண்ணியில் இந்த ஓலை வந்து ஊறிட்டு இருக்குது. இப்படியே ஒரு 4-5 நாள் ஊறிட்டு இருந்தது அப்படின்னா இந்த ஓலை வந்து இத்து போயிருமுங்க. அப்புறம் வந்து நம்ம சீமாரே வந்து கிழிக்க முடியாது. இனி இந்த தண்ணிக்குள்ளே ஊறிட்டு இருக்கிற இந்த ஓலை எல்லாமேங்க எடுத்து அந்த சைடு வந்து மேட்டுப்பாங்கான இடத்துல வந்து போடணுமுங்க. இது ஒரு ஓலைங்களா ரெண்டு ஓலைங்களா எடுக்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 ஓலை இருக்க மாட்டிருக்குதுங்க. பாருங்க, இதெல்லாமே நீ வந்து எடுக்கணும். அப்படியே வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வயலுக்கு போகலாங்க. பாருங்க, தேங்காய் பாருங்க எவ்வளவு கிடக்குதுன்ட்டு. இங்க ஒரு காய் இருக்குது, இங்க ஒரு காய் இருக்குது, அங்க ஒரு காய் இருக்குது. வயலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10-20 காய் விழுந்திருக்குதுங்க. நேற்று தான் ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஒரு 200-300 காய் வந்து பொறுக்கி போட்டோமுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து விழுந்திருக்குது. பாருங்க, இந்த வயல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தெப்ப குளம் மாட்டத்தான் தண்ணி தேங்கி நின்றுட்டு இருக்குது. இது நம்ம காட்டோட அருதிங்க, வடவர்த்து அருதி. ஏரி போட்டுருக்குது பார்த்தீங்களா, வடவர்த்து அருதிங்க. இது வந்து வடவர்த்து காட்டு மாடுங்க. எப்படிங்க கம்பீரமா மேய்ஞ்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா. அதோட கண்ணுக்குட்டி இதுங்க. பா இங்க பா இங்க பா. நம்ம பக்கத்துல போனாலே ஓடுதுங்க, பயந்துக்குது. பா பா, இந்த அது கூடயே ஓடுது பாருங்க. மறுபடியும் கொடை காணோம். கொடை எங்க வச்சேன்னு தெரியல. கையில தான் வச்சேன், மழை இல்லை அப்படிங்கறதுனால ஒரு பக்கம் வந்து வச்சிருந்தேங்க, காணோம். இது அங்க இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் போகணும், இல்லைன்னா வழுக்கி விட்டு நம்ம விழுந்துருவோம். இந்த செந்தண்ணிக்குங்க வெறுங்கால்ல வர்றேன்னாச்சுங்களா, எறும்பு நல்லா கடிக்குதுங்க. சுருக்கு சுருக்குன்னு ரொம்ப கடிக்குதுங்க. அடுத்தது வாழை ஏதாவது டேமேஜ் ஆயிருக்குதான்னு பார்க்கலாங்க. இங்கே கொஞ்சம் வாழை வந்து போட்டிருக்கிறோமுங்க. பயங்கர காத்தடிச்சது அப்படின்னா வாழை வந்து உங்களுக்கு வேரோட கீழே வந்து சாய்ச்சிரும். ஓகேங்களா. இந்த காற்றுக்கு எதுவும் சாயல, ஏன்னா தார் வந்து இதில் 2 வாழையில விடல, அந்த வாழையில தான் தார் விட்டுருக்குது. பட் இருந்தாலும் வாழைக்கு வந்து நம்ம நாளைக்கு வந்து வந்து முட்டு கொடுக்கணும். முட்டு கொடுத்தா தான் அடுத்த காற்றுக்கு வந்து தாங்கும். இல்லைன்னா இது வந்து வேரோட அப்படியே சாஞ்சிரும். ஆல்ரெடி காட்டு பண்ணி தொல்லை இருக்குது, இதில் காற்று வேற வாழையை வந்து நாசம் பண்ணுது.
அடுத்தது எங்கள் காட்டோட மத்திய பகுதியில் இங்கே ஒரு மாமரம் வந்து இருக்குதுங்க. இந்த மாமரம் வந்துங்க அது விருப்பப்பட்டா தான் காய்க்கும், சீசனுக்கெல்லாம் காய்க்காது. இந்த வருஷம் அது விருப்பப்பட்டதுன்னா காய்க்கும், இல்லைன்னா காய்க்காது. ஆனால் இது காய்ச்சுது அப்படின்னாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கிளிமுக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கோமாங்காய், அந்த வெரைட்டிங்க இது. அப்படியே வீட்டுக்கு கிழவர் சைடு இருக்கிற வயல் போய்க்கலாங்க, மேலே போய்க்கலாம். இந்த ஏரி தாண்டி தான் போகணும், கொஞ்சம் பார்த்து ஏறணும். இல்லை அப்படின்னா வலிக்கிரும். சொல்ல சொல்ல வந்து கட்டை காலில் ஏறிடுச்சு, இந்த நேர் ஏறிடுச்சு. கொஞ்சம் பார்த்து போகணுமுங்க. பாருங்க, இதெல்லாமே வந்து டேமேஜ் தான் உங்களுக்கு. அங்கிருந்து தண்ணி காற்றாட்டு வெள்ளம் மாட்டம் இப்படி வந்தது அப்படின்னா இந்த ஏரியை ரெண்டா உடச்சிருக்குது பாருங்க. இது வந்து கிழமேக்கு ஏரிங்க. இதை ரெண்டா உடச்சி இந்த தண்ணி அப்படியே கீழே போய் பாருங்க, அப்படியே வாய்க்கால் அப்படியே மலம்பில் காட்டுக்குள்ள அப்படியே போயிருக்குது பாருங்க. இந்த ஏரியும் நாளைக்கு வந்து நம்ம போடணும். இருக்கிறதுலயே தண்ணி அதிகமாக தேங்கி நிற்கிற வயல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய மேல் வயல் தான். எப்படி தேங்கி நிற்கிதுன்னு பாருங்க. இந்த தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுமுங்க, கண்டிப்பாக ஆகும். நல்லா வெயில் அடிச்சுது அப்படின்னா ஒரு 10 நாளில் வந்து உங்களுக்கு வடிஞ்சிரும். ஏன் வடிகிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா வந்து எங்களோடது வந்து செம்மண் காடு, பியூர் செம்மண்ணுங்க. அதனால வந்து இப்படி தான் தண்ணி தேங்கி நிற்கும், வடிகிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுமுங்க. பெலா மரமுங்க. அடுத்தது இந்த பெலா மரம். இந்த பெலா மரம் வந்து இப்போது காய்க்கிறது இல்லைங்க. முதல்ல நல்லா காய்ச்சிட்டு இருந்தது. பெலாக்காய் வந்து ரொம்ப பெரிய பெரிய சைஸாக வந்து இருக்கும். இப்போ ஏன்னா வந்து இந்த 2 வருஷமாக காய்க்கிறது இல்லை. சரி, இதுக்கு ஏதாவது நம்ம உரம் அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பெஷல் கேர் வந்து எடுக்கணுமுங்க, பார்க்கலாம். பெலா மரத்துக்கும் எந்த டேமேஜ் இல்லைங்க, பரவாயில்ல. வாய்க்காலுக்கு பக்கத்தில் பச்சை தடுக்கு கிடக்குது. இந்த பச்சை தடுக்கு ஞாபகம் இருக்குங்களா? போன டைம் பச்சை தடுக்கு பின்னி நான் வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, அந்த பச்சை தடுக்கு தான் இதுங்க. ஆக்சுவலாக இதை வந்து நான் அந்த சைடு வச்சுருந்தேன். இது எப்படி இங்கே வந்ததுன்னு தெரியல. இங்கே வந்து அது பாட்டில் அனாமத்தாக கிடக்குது. மேக்ஸிமம் எல்லாமே நான் உங்களுக்கு கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நேற்றும் இன்னைக்கு காலையில் பேஞ்ச அடமழைக்கு எங்களோட காடு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்பீங்க. மழை பெஞ்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் தானுங்க. ஆனால் வந்து நாளைக்கு நிறைய வேலை எனக்கு காட்டுக்குள்ளே இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. காய் தேங்காய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணிக்குள்ளே அப்படியே ஊறி கிடக்குது, அதை எடுக்கணும். கொய்யா மரம் வந்து லைட்டாக சாஞ்சிருக்கு, அதுக்கு வந்து முட்டு கொடுக்கணும். மகாகனி மரத்துக்கு வந்து மண் அணைக்கணும். அப்புறம் வந்து உங்களுக்கு வாழைக்கும் வந்து மண் அணைக்கணும். அப்புறம் வந்து ஏரி வந்து 2-3 பக்கம் வந்து உடஞ்சிருக்கு, அதுக்கு வந்து மண் போடணும். அப்புறம் உங்களுக்கு தென்னை ஓலை வந்து உங்களுக்கு தண்ணிக்குள்ளே இருக்குது, சீமார் கிழிக்கிற ஓலை, அதை வந்து எடுத்து அப்புறப்படுத்தி அந்த சைடு வந்து போடணும். காய்கள் எல்லாம் நிறைய வந்து விழுந்திருக்கு, அதையும் பொறுக்கணும்.
உங்களுக்கு மட்டையோலை வந்து எக்கச்சக்கமாக விழுந்திருக்குது, பாலை பண்ணாடை வந்து விழுந்திருக்குது. இது எல்லாமே நாளைக்கு வந்து செய்யணுமுங்க. வேலை வந்து பார்த்தீங்களா எத்தனை வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கே வந்து ஒரு நாள் ஆகி போயிட மாட்டிருக்குங்க. நான் வந்து எங்கள் காட்டோட ஒரு பகுதி தான் நான் உங்களுக்கு கவர் பண்ணேங்க. இதுக்கு மேலே கவர் பண்ண முடியல, ஏன்னா சேத்துக்குள்ளே நடக்கவும் முடியல. அப்புறம் இல்லாமல் மழையும் வந்து வருதுங்க. பார்த்தீங்களா கருக்கள் எப்படி கட்டியிருக்குதுன்னு வந்து பார்த்தீங்களா. இன்னும் ஒரு அளவு மழை வந்து பெய்ய மாட்டிருக்குதுங்க. அதுக்குள்ளே நானும் வந்து வீட்டுக்குள்ளே போய்க்கிறேன். மழை விட்டால் தான் இனி வந்து வெளியே வர முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கள் காட்டோட ஃபார்ம் டூர் வந்து தனியாக போடணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் ஒரு ஃபார்ம் டூர் வந்து நான் எடுத்து போடுறேன். வேறு ஏதாவது சஜஷன் இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்க, மழை வந்துருச்சுங்க, நான் போகிறேங்க. பாய், டாட்டா.